எந்த குறை சொல்ல முகஸ்டாலின் இதுவரைக்கும் ஒன்னும் செஞ்சதில்லை வெள்ள நிவாரணம் எங்களுக்கு எல்லாம் ஆயிரம் ரூபாய் வரல எதுவுமே செய்யல எனக்கு கவர்மெண்ட்ல இடம் வந்துருக்கு மூன்றரை லட்சம் கேக்குறாங்க என்ன இல்ல பத்து லட்சம் எடுத்துக்கணும் அப்படிதான் வீடு கொடுப்பேன்றாங்க இல்லாத கொடுக்குற மாதிரி இருக்கா இந்த மாதிரி பேப்பர் போட்டு கூலி வேலை பார்க்குறேன் என்னால வாடகை கட்ட முடியல அவர் வந்தா நல்லா செய்வாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை நாங்கெல்லாம் சந்தோஷமா இல்லைப்பா யாரோ இருக்கலாம் நாங்களாம் சந்தோஷம் கிடையாது ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு எதுவும் வரல வெள்ள நிவாரம் வரல பொங்கலுக்கு பரிசு இது அரிசி பச்சை அரிசி அது கூட நாங்கள் வாங்கலை கவர்மெண்ட்ல அவர் இதுலேயே நான் அவங்க வீடு அலாட் பண்ணுறோம் பத்து லட்சம் லஞ்சம் கேட்கறாங்க கொடுத்தா தான் கொடுப்பேன் நீ எல்லாம் வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு கேட்குறாங்க அவங்க கட்சிக்காரங்களே எங்களை கேட்குறாங்க நீ எல்லாம் சொந்த வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு அதே நான் கேட்குறேன் அவங்களாம் ஓட்டுக்கு ஆசைப்படலாமா பிச்சை எடுக்கலாமா வீட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள் இல்லாத இருக்க பட்டவங்க இருக்காங்கள்ல கூலி அதை செய்கிறவங்க கூட்ட பத்து லட்சம் எப்படி வரும் அது இருந்தால் நான் ஈஸி கட்சிக்காரங்களே என்னை கேட்குறாங்க அந்த கேள்வி கேட்குறாங்க வந்து ஆயிடுச்சி ரெண்டு வருஷம் ஆகுது இன்னும் அந்த லெட்டருக்கு என்ன பதிலும் தெரியல வருமான சர்டிஃபிகேட்டுக்கு இல்லையா மூன்றரை லட்சம் ரெடி பண்ணி ஏற்றுன்னு வானாங்க நான் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறேன் முந்நூறுரூவா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு நான் எப்படி தம்பி மூன்றரை லட்சம் ரெடி பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கள் டிஎம்கே இனிமேல் இருக்கவே கூடாது இந்த கட்சி ஒழிய வேண்டிய கட்சி திருப்பி திருப்பி இவங்களே வந்து அப்போ கருணாநிதி அவரை பார்த்தாச்சதுக்கப்புறமா அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் அடுத்தாப்பில் ரெடி பண்ணுறாங்க அதுவும் அதனால் இவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே நல்லா இல்ல ஒன்று ரெண்டாவது இந்துக்கு எதிராக இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கு அது டிஎம்கேவா இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கேவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து இந்துக்களுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க செய்கிறாங்க அந்த மைனாரிட்டிஸே ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்துக்களையும் இந்துக்களுடைய மத சம்பிரதாயங்களையும் ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க அது அதனாலேயே இவங்க போகணும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்ட வழங்க மோசம் மிகவும் ரொம்ப மோசமாக இருக்குங்க இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐஏஎஸ் அதிகாரி ஆஃபீஸை வந்து கொலை பண்ணுறதா பண்ணி முயற்சி பண்ணியிருக்காங்க இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனே இதெல்லாம் தமிழ்நாடு எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல பார்க்கலாம் அதாவது மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும் இன்னமும் வந்து எப்படின்னாக்கா வந்து அரசியலுக்காக வேண்டி காசு பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க இந்த நிலைமை மாறணும் மாறினா நல்லா இருக்கும் மக்கள் வர்ற எலெக்ஷன்ல நல்லவங்களை தான் பார்த்து தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர வைக்கணுங்கிறது என்னுடைய கருத்துங்க ஆனா தமிழகம் ரொம்ப ரொம்ப மோசமா போயிடுச்சு இப்ப கற்பழி ஆமா எங்க பார்த்தாலும் சொல்லி கிடையாது அவங்க வேணா சொல்றாங்க ஏங்க ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இது ஒரு இது கிடையாது பாதுகாப்பு கிடையாது அவங்களே வந்து மேலதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண சூழ்நிலை உருவாகிருக்கு அப்படிங்கும்போது எப்படி நீங்க நீங்க வந்து சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும் ஆட்சியாளர்கள் என்ன சொல்லலாம் ஆனா பொதுமக்களோட எல்லாம் இல்ல இப்போ எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்களே என்ன திராவிட மாடல்னா இப்போ திராவிட மாடல் அரசுல இது ஒரு நல்ல விஷயம் தான் பெட்ரோல் கொண்டு பேசுறது ஒரு ஒரு வாரம் பாத்தீங்களா கார்ல வந்து தொடுத்துறது ஈசிஆர்ல ஈசிஆர்ல அந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தை பாத்தீங்களா அந்த மாதிரி போலீஸ் அதிகாரி அவங்க ஒரு அதிகாரி இருக்கும் அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாம தமிழ்நாட்டு மற்ற பொண்ணுகளுக்கெல்லாம் அப்ப இது வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு லாஸ்ட் இது ஒண்ணும் சமீப காலம் அந்த ஒரு மாசத்துல தண்ணியை போட்டு சஃபார்ல தொடுத்துட்டு போறாங்க கும்பல அது கார் கொடி வந்து திராவிட மாடல அரசு கொடி இருக்குது அதான் அடிக்கடி ஐயா சொல்றாருல்ல திராவிட மாடல அரசு கேட்குறவங்க எல்லாம் இதான் திராவிட மாடல அரசுன்னு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லதான் திராவிட மாடலா அரசு அதனால இந்த அரசு பண்ண மாட்டாங்க பண்றது பூரா இவங்கதான் இல்ல பண்றது பூராவே இவங்க இவங்கதான் பண்றது அதனால ஆட்சி மாறணும் எவ்வளவு நாளைக்கு இது மாதிரி பணம் தூத்து போட்டாங்கள பட் செய் செய்யணும்ங்க சொல்லக்கூடாதுங்க செஞ்சிடணும் நான் கேன்றேன் அப்போதாங்க பயம் வரும் அடுத்து தொட மாட்டாங்க திருப்பி வந்துட்டு இப்போ பாருங்க எல்லாத்துலையும் கஞ்சா ரொம்ப இதாக இருக்கு பாருங்க தண்ணியோட கஞ்சா அடிச்சு சுற்று இருக்காங்கல்ல அப்ப இதெல்லாம் எப்படி வருது அரசாங்கம் தெரியாம வெளியே வந்துருமா அதை நடந்ததுல திராவிட மல அரசு தான் எல்லாமே அரசு தான் கஞ்சா அடிச்சு வெட்டுறது கஞ்சா அடிச்சு இது மாதிரி பண்றது எல்லாமே திராவிட மல அரசு வருது திராவிட அறிக்கையில வருது அவங்களுக்கு அப்போ இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம் ஓட்டு கேட்கும் போது எங்க திராவிட பெண்களுக்கு இது மாதிரி பாதுகாப்பு எல்லாம் பண்ணுவோம்னு கொடுக்கலாம்ல நல்லா இருக்கும் சிறப்பா இருக்கும்